இன்றைய புனிதர் நவம்பர் 13 புனித அகஸ்தினா பேத்ராந்தினி. பிறப்பு 1864, இறப்பு 1894. இவர் இத்தாலியைச் சார்ந்தவர். இவரது குடும்பம் ஒரு விவசாய குடும்பம். சிறுவயது முதலே இறைவன் மீது மிகுந்த பற்று கொண்டு வாழ்ந்த இவர் வளர்ந்து பெரியவரானதும் ரோமையில் உள்ள ஹோலி ஸ்பிரிட் மருத்துவமனையில் சேர்ந்து செவிலியராக பணியாற்றி வந்தார். நோயாளர்கள் மீது மிகுந்த அக்கறையும் கரிசனையும் கொண்டிருந்த இவர் நோயாளர்களை கவனித்துக் கொள்வதற்காகவே ஏற்படுத்தப்பட்ட அன்பின் பணியாளர்கள் சபையில் 1887ஆம் ஆண்டு சேர்ந்து அவர்கள் நடுவில் நல்ல விதமாய் பணியாற்றி வந்தார். இவர் மருத்துவமனையில் காச நோயாளர்கள் பகுதியில் பணியாற்றி கொண்டிருக்கும் போது ஒரு நாள் காச நோயாளர் ஒருவர் இவரை தன் இச்சைக்கு பணிய வைக்க எவ்வளவோ முயற்சி செய்தார். அதற்கு இவர் மறுப்பு தெரிவித்ததால் அந்த நோயாளர் இவரை அடித்து கொன்றுவிட்டார். இவ்வாறு தனது தூய்மையை காப்பாற்றுவதற்காக உயிர் துறந்த ஆண்டு 1894. இவருக்கு 1999ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுலால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது.